பத்துப்பாட்டு திருமுருகாற்றுப்படை பெருநராற்றுப்படை சிறுபானாற்றுப்படை பெரும்பானாற்றுப்படை முல்லைப்பாட்டு மதுரை காஞ்சி நடுநல்வாடை குறிஞ்சிப்பாட்டு பட்டினப்பாலை மலைப்படுகாம் எட்டு தொகை நூல்கள் நற்றினை குறுந்தொகை ஐங்குறுநூறு பதிற்றுப்பத்து பரிபாடல் கலித்தொகை அகநானூறு புறநானூறு பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் நாளடியார் நான்மணிக்கடிகை இன்னா நாற்பது இனியவை நாற்பது கார் நாற்பது களவழி நாற்பது ஐந்தினை ஐம்பது ஐந்தினை எழுபது தினைமொழி ஐம்பது தினைமாலை நூற்றி ஐம்பது திருக்குறள் திரிகடுகம் ஆசாரக்கோவை பழமொழி சிறுவஞ்சமூலம் கைநிலை முதுமொழிக்காஞ்சி ஏழாதி ஏலாதி